பிரபல யூடியூபர் ஹர்ஷா சாய் மேல இருபத்தி ஐந்து வயது நடிகை ஒருவர் அளித்திருக்கிற பாலியல் புகாரின் பேர்ல வழக்கு பதிவு செய்திருக்காங்க நார்சிங்கி காவல்துறை ஹைதராபாத்தை சேர்ந்த ஹர்ஷா சாய் தெலுங்கானா தாண்டி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பிரபலமானது ஹர்ஷா சாய் ஃபார் யூ தெலுகு அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா தான் ஆரம்பத்துல ஃபுட் சேலஞ்சு ஆரம்பிச்சு பத்து புள்ளி ஒன்பது மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸோட சக்சஸ்ஃபுல் யூடியூபரா வளமர தொடங்கினாரு யூடியூப் மூலமா ஓரளவு ரீச் கிடைச்சதும் சமூக ஆர்வலராகவும் செயல்பட தொடங்கினாரு ஹர்ஷா அதாவது தன்னோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு கா கால் பண்ணி அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறது அவங்களுக்கு பணம் உள்ளிட்ட பரிசு பொருட்களை கொடுக்கறதுன்னு மக்கள் மத்தியில் ரொம்ப பரிச்சயமானவராக ஆனார் அது மட்டும் இல்லாமல் ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களுக்கு நேரடியாக போய் பண உதவி செய்கிறது ஹோட்டல் திறக்கிறதுன்னு உதவிகள் செஞ்சு வீடியோக்கள் வெளியிட்டு அதன் மூலமாகவும் சமூக ஆர்வலராக பரிச்சயமானார் ஹர்ஷா சாய் அடுத்த கட்டமாக அடி எடுத்து வைக்கிற முயற்சியை கையில் எடுத்தார் ஹர்ஷா தன்னோட தயாரிப்புலேயே மெகா அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சு வந்தார் அவர் அந்த படத்தோட டீசர் கடந்த ஆண்டு செப்டம்பரில் வெளியாகி பெரும் வரவேற்பையும் பெற்றுச்சு ஆனால் படம் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போயிட்டுருக்கு கடந்த ஏப்ரல் மாதம் ஹைதராபாத்தில் தன்னோட ஃபேன்ஸ்க்காக ஃப்ரீ பெட்ரோல் பங்க் திறந்ததா இன்ஸ்டா மற்றும் யூடியூப் தளங்களில் வீடியோ வெளியிட்டு மீண்டும் கவனத்தை ஈர்த்தார் சாய் இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் உள்ள சிறுமி ஒருவர் வீட்டிலேயே முடங்கி கிடந்த நிலையில் அவரோட வீட்டுக்கு நேரடியாக சென்று கல்வி செலவை பார்த்துக்கிறதா வாக்குறுதி அளித்ததோட முதற்கட்டமாக ஐந்து லட்சம் ரூபாயும் அந்த மாணவிக்கு கல்விக்கான நிதியாக உதவியாக கொடுத்தாரு இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் மிகவும் வைரல் ஆச்சு இப்படி இன்ஃபுளுவன்சராகவும் சமூக ஆர்வலராகவும் மக்கள் மத்தியில் அறியப்படுற ஹர்ஷா சாய் மேல இப்போ ஒரு பாலியல் புகார் எழுந்திருக்கு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி ரியாலிட்டி ஷோக்கள் மூலமாக பிரபலமான மும்பையை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது நடிகை ஒருத்தங்க கடந்த செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி நாசிங்கி காவல் நிலையத்தில் தன்னோட வழக்கறிஞரோட வந்து ஹர்ஷா சாய் மேல புகார் ஒண்ணு அழிச்சிருக்காங்க அந்த புகார்ல தானும் ஹர்ஷாவும் பிரைவேட் பார்ட்டி ஒண்ணுல சந்திச்சுக்கிட்டதாகவும் இருவருக்கும் இடையே நட்பு உருவானதாகவும் ஒரு கட்டத்துல இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்ததாகவும் சொல்லியிருக்காங்க இதை அடுத்து திருமணம் செய்து கொள்வதா ஹர்ஷா தனக்கு வாக்குறுதி கொடுத்து தன் பட்டியல் ரீதியா வன்கொடுமை செய்ததாகவும் தன்னோட நியூ புகைப்படங்களை வச்சு மிரட்டி வரதாகவும் இரண்டு கோடி வாங்கி ஏமாற்றியதாகவும் அந்த நடிகை காவல்துறையில புகார் அளிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம இல்லாமல் ரிலீஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஹர்ஷா சாயோட மெகா திரைப்படத்தை தானும் இணைஞ்சு தயாரிச்சதாகவும் அதில் தானும் நடிச்சு வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க தொடர்ந்து அந்த நடிகை மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க இதை அடுத்து ஹர்ஷா சாய் மேல நார்சிங் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்க நிலையில ஃபாலோவர்ஸ் மிஸ்டர் பீஸ்ட் ஆஃப் இந்தியான்னு கொண்டாடப்பட்டு வர ஹர்ஷாவுக்கு பெரும் சிக்கல் உருவாகி இருக்கு மருத்துவ பரிசோதனை தொடர்ந்து குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் ஹர்ஷா கைது செய்யப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது இந்த நிலையில தான் ஹர்ஷா தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில் இது எல்லாமே இருந்து பணத்தை பறிக்கிறதுக்காக சொல்லப்படுற புகார்கள் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் உண்மை கண்டிப்பா வெளியே வரும் சொல்லியிருக்காரு